Friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா safety pin வச்சு முக்கியமான ஒரு அஞ்சு குறிப்புகள் பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. முதல் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டீஸுங்க இந்த போல் மெட்டல் வளையல எங்காச்சும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தால் அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றோட ஒன்றா கலந்து கிடக்கும். நம்ம டக்குன்னு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும்போது இல்லை வெளியில் எங்காவது கிளம்பும்போது பார்த்திங்கன்னா நம்ம அதோட ஜோடியை வந்து தொலாவி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அதுக்கு இது போல் சேஃப்டி பின்னில் அதாவது ஜோடி வளையல சேர்த்து நம்ம பின் பண்ணி வச்சுட்டா பின் பண்ணி ஒரு வளையல் ஸ்டாண்ட்லேயோ அல்லது ஒரு வளையல் பாக்ஸ்லேயோ கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். வீட்டில் வந்து ரெண்டு குட்டீஸ் இருந்தாங்கன்னா நிறைய வளையல் இருக்கும். நீங்கள் இது போல் பண்ணி வளையல் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா safety pin மட்டும் ஓப்பன் பண்ணால் போதும், டக்குன்னு அவங்கவுங்க வளையலை அவங்கவுங்களுக்கு போட்டு விட்டுறலாம். அவசர நேரத்தில் டென்ஷனும் ஆக வேண்டியதில்லை. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த tips வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் tips போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம அன்னாடு வீட்டில் யூஸ் பண்ணுற பொட்டட்டை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதிரி பொட்டு வைப்போம், குட்டீஸ்கெல்லாம் ஒரு மாதிரி பொட்டு வைப்பாங்க. இந்த பொட்டட்டை எல்லாமே அங்கங்கே ஒவ்வொன்றா செதறி கிடக்கும். கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில், வேலைக்கு போகிற டென்ஷனில் நம்ம ஒவ்வொரு பக்கமாக போய் தொலாவி எடுத்துகிட்டு இருக்கணும். அதுக்கு நீங்கள் இது போல் சேஃப்டி பின்னில் எல்லா பொட்டு அட்டையோட ஓரங்கள்லையும் இது போல் குத்தி ஒரே பக்கம் வந்து நீங்கள் ஒரு ஆணியில் மாட்டி விட்டுட்டா கூட அவங்கவுங்க பொட்டு நேர் எடுத்து அவங்கவுங்க பொட்டு எடுத்து வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு டென்ஷன் இல்லாமல் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த செகண்ட் டிப்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வாங்க மூணாவது tips என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அயன் பாக்ஸை வந்து நம்ம அயன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். அவசரத்தில் பார்த்திங்கன்னா இது போல் ஓரமாக சேர்த்து விடுவோம். ஆனால் அது கண்டிப்பாக பார்க்கவே ரொம்ப கச கசன்னு தெரியும். இதுக்கு வந்து நம்ம சேஃப்டி பின்னை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் ஒயரை வந்து நல்லா திக்கு இல்லாமல் எடுத்துட்டு இது போல் கொஞ்சம் நீள் வாக்கில் வச்சு எல்லா ஒயரையும் சேர்த்திட்டு நான் வீடியோவில் கட்டியிருக்கேன் பாருங்க. இது போல் சேர்த்துட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் safety pin இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம பின் பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஒயரும் வந்து அப்படியே இருக்கும், திக்கு விலகாது. திக்கு விழுந்த இடத்துல தான் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் திக்கும் விலகாது, பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். அதனால் safety pin வச்சு இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த tips வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களை வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண வேண்டியது இருக்கும். பேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தில் ஒரு மணில் காணாமல் போயிடும், இல்லை பேண்ட்டு காணாமல் போயிடும், இல்லை இன்னர் கூட சில நேரங்களில் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இது போல் நம்ம பெரிய ட்ரெஸ்ஸை வச்சு கீழே வந்து பெரிய ட்ரெஸ்ஸை நீளமாக மடித்து அதுக்கு மேலே சின்ன சின்ன ட்ரெஸ்ஸுகளை வச்சுட்டு நல்லா மடித்து எடுத்துகிட்டு இது போல் சேஃப்டி பின்னை பாருங்கள், இப்படி ஒன் சைடு குத்திட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து ஆப்போசிட் சைடும் சேர்த்து குத்திட்டு safety pin லாக் பண்ணிடலாம். இது போல் நம்ம வீட்டில் நாலஞ்சு குட்டீஸ் இருந்தாலும் சரி, நம்மளோட சேரீயே இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே இது போல் வச்சு நம்ம safety pin பண்ணிட்டோம்னா வெளியில் போய் அவங்கவுங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வசதியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பட்டன்ஸ் இருக்கும். டெய்லராக இருந்தால் கண்டிப்பாக நிறையா பட்டன்ஸ் வச்சுருப்பீங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேக்கெட் வாங்கிட்டு ஆறெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தையெல்லாம் வந்து அப்படியே ஒன்றோட ஒன்றா போட்டு வச்சுருவோம். கடைசியில் அவசர அவசரமாக தைச்சிட்டு பட்டன் எங்கேன்னு தொலாவிருக்கே ஒரு கால் மணி நேரம் ஆயிரும். பட்டனை தொலாவி அதை அது மேட்ச் பிரிக்கிறதுக்கே டைம் எடுக்கும். அதனால் நம்ம safety pin இருந்துச்சுன்னா நம்ம நம்ம ட்ரெஸ்ஸஸ்க்கு பட்டன் வச்சது போக மிச்ச பட்டனை இது போல் சேஃப்டி பின்னில் அப்பப்போவே போட்டு லாக் பண்ணிட்டோம்னா பட்டன் வந்து இப்போ கலந்துடாமல் இருக்கும். டக்குன்னு நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் பட்டன்ஸை நம்ம பட்டன் பாக்ஸ்லேருந்து சேஃப்டி பின்னை மட்டும் வெளியெடுத்து ஓப்பன் பண்ணி நம்ம ட்ரெஸ்ஸஸ்க்கு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொன்ன அஞ்சு முக்கியமான டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பவுடரை வச்சு முக்கியமான அஞ்சு குறிப்புகள் போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.